ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல நம்ம ஹீரோ தெரியாம ஹீரோயினை இடிச்சிருப்பார்ல. அப்போ பார்த்தீங்கன்னா அவ கண்ணுக்கு ஃபியூச்சரோட ஃப்ளாஷ்லாம் வந்து தெரிஞ்சிட்டு இருக்க. அவ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவன் ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயராக வாங்க போகிறான், உலக ஃபேமஸாக வர போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. கூட இருக்க பொண்ணு யாரை சொல்றீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, தோ அங்கே போறான்ல அவன் தான் அப்படின்ட்டு அவ ரெண்டு பேத்துல யாரை பர்டிகுலராக சொன்னான்னு தெரில, பட் ரெண்டு பேத்துல ஒருத்தவங்களை மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. சரி அதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னொன்று கேட்கணுன்ட்டு இருக்க, ஆமாம் எனக்கு ஃபியூச்சர்லாம் எல்லாமே நல்லபடியாக தெரியும், அதுதானே உனக்கு கேள்வி, எனக்கு முன்னாடி இருந்து தெரியும், நான் இது வரைக்கும் கண்ட எந்த ஒரு ஃபியூச்சரும் சரி தப்பாக போனதே இல்லை, நான் நினச்சதெல்லாம் என்னால் மாற்ற முடியலனாலும் அது அப்படியே நடக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் அவளோட பெருமையை அளந்து பேசிக்கிட்டு இருக்க. அப்போது மக்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுவீங்களே, போகிற போக்கில் ஒரு சோஷியல் சர்வீஸாக என்னதும் நிறைவேற்றலான்ட்டு அந்த புள்ள கேட்குது. இதுக்கு தாப்பா நான் மனுஷன் கூடயே பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது இல்லை, பாத்தியா கேப்லேயே கெடா வெட்ட பார்க்குறேன்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இன்னையோட நீ யாரோ நான் யாரோ சரியா, நான் கூட இருந்தது எல்லாத்தையும் நீ மறந்துடுவேன்ட்டு டக்குன்ட்டு ஒரு சொடுக்கு போடுறா. அதே மாதிரி அந்த பொண்ணு மறந்துருச்சு, இனிமேல் நான் உன் வாழ்க்கையில் பார்த்ததையே நீ மறந்துட போறேன்ட்டு இருக்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பேக்கை வச்சுட்டு அதை மயக்கம் போட்ட மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க. அந்த பேக் எடுத்துகிட்டு போறக்கு ஒரு ஆள் வேணும்ல, நம்ம ஹீரோயின் மறுபடியும் வசியம் பண்ணி அந்த ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்களா அவங்கள கூப்பிட்டுருக்கா. அப்போதான் பார்த்தீங்கன்னா திடீர்னு லைட்டெல்லாம் டிம்மா டிம்மா எரிஞ்சிட்டு இருக்கு. இவளுக்கே பயம் ஆயிடுச்சு, என்னடா இது இப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் தான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியுது, அங்கே பார்த்தீங்கன்னா யாரோ புத்தராட்டம் வந்து நின்றுட்டு இருக்காரு, சைனீஸ்காரராட்ட. இவ அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஷூ மேட்டர்ல கோச்சிட்டு வெளியே வந்திருப்பார்ல, அட நான் சும்மா தான் சொன்னேன், எதுக்கு இப்பெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறேன், உன்னை போய் நான் அப்படி நினைப்பேனான்ட்டு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். சாரி நான் தெரியாம சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கோச் எடுக்க மாட்டார்ல, நான் இந்த மாதிரி சும்மா தான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதன்னு சொல்லிட்டு இருக்க. சரி அப்படின்னா என் கூட ஒரு பெட் மேட்ச் விளையாடு, என்ன போட்டிக்கு ரெடியான்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக விளையாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு எப்போவுமே நாகரிகம் ஜாஸ்தி, அதனால தான் உங்களை சூப்பரான கஃபேல கூட்டிகிட்டு வந்து காஃபி வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன்ட்டு அவர்கிட்ட போய் பஞ்சலா பேசிட்டு இருக்கா. அவர் பார்த்தீங்கன்னா இந்த சொர்க்கத்தெல்லாம் பாதுகாப்பாங்களே அந்த மாதிரி தேவதைகள்ல அவரும் ஒருத்தர், அதனால நம்ம ஹீரோயினை பார்க்க வந்திருப்பாங்க. நம்ம அவர் பார்த்தீங்கன்னா எப்படியோ கன்வின்ஸ் பண்ணலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, நீ இப்போ ஹியூமனாக மாறியே தீரணும், எப்பலேருந்து நீ இங்கே எப்படியே சுத்திட்டு இருக்க போறேன்ட்டு. ஹீரோயின் உலகமே அழிஞ்சாலும் சரி நான் மாற மாட்டேன், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் மாறவே மாட்டேங்கிறது மாதிரி அதில் கன்ஃபார்மாக இருக்கா. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயின் கேட்குற மாதிரியே இல்லை, எதுக்கு நான் கஷ்டப்பட்டு மனுஷனா மாறி அது இதுன்ட்டு அழுதுட்டு இருக்கணும், இப்படியே நான் சந்தோஷமா இருந்துட்டு போறேனே, உங்களுக்கு என்ன பார்த்தா பொறாமையா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் எதுவுமே பேசல, நான் கிளம்புறேன், நீங்கள் என்ன மண்டை கழுவினாலும் நான் மாற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா உன் சக்தியெல்லாம் குறைஞ்சிட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஹீரோயினுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, என்ன இது வரைக்கும் என்னென்னமோ சொல்லி உருட்டி பார்த்தீங்க, நான் மாறலன்னு சொன்னோன்னே இப்போ இதை ஆரம்பிச்சிட்டிங்களான் இருக்க. நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன்னது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்க, நீ ஏன் கொஞ்ச நாள் புரிஞ்சுப்ப, அப்போ தெரியும் உனக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இவளுக்கு என்னதான் பயமா இருந்தாலும் நான் ஒன்றும் முதல்ல இருந்த மாதிரி அப்பாவியெல்லாம் இல்லை, இப்போ நான் ரொம்பவே மாறிட்டேன், நீங்கள் எதை வச்சு பிளாக்மெயில் பண்ணாலும் சரி, யார் வந்து பிளாக்மெயில் பண்ணாலும் சரி, இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. நீ எப்படியோ எஸ்கேப் ஆக முடியாது, நல்லா யோசிச்சுக்கோ, நீ சொர்க்கத்திலேருந்து வந்திருக்கலாம், ஆனால் அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இன்னும் இருக்குன்ட்டு இருக்க.
அதையும் பார்க்கலாங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த எலெக்ஷன் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்தா ஜெயிச்சிருப்பானே நம்ம ஹீரோயினோட பவர் யூஸ் பண்ணிட்டு. அவன் அவனோட கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஊத்தி ஊத்தி கொடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு எல்லாம் ஃபுல் போதையில இருக்கு, இவன் பாத்தீங்கன்னா அதை விட போதையில இருக்கேன்ட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோவும் சரி ஃப்ரெண்டும் சரி ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாத்தி மாறி கோல் போட்டு அடிச்சிட்டு இருக்க ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு பால் அடிக்கிறாரு. பட் அது கோலை தாண்டி அவுட் ஆஃப் இதுல போயிட்டு நம்ம ஹீரோயினோட தலையிலேயே நஞ்சுன்னு அடிச்சிருச்சு. இவ பாத்தீங்கன்னா பத்திரகாளியாட்ட நம்ம ஹீரோயின் மூஞ்ச வச்சுட்டு எவன்டா அவன் நின்னுட்டு இருக்க, இருடா நான் போய் பால் எடுத்துட்டு வரேன்னு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கிளம்புறாரு. அங்க ரோட்ல வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் பாலை வச்சுட்டு நின்னுட்டு இருக்கா. என்ன தம்பி பந்து உன்னுதா அப்படின்ட்டு இருக்க, ஆமாங்க கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இந்தா வேணும்னா வாங்கிக்கோன்ட்டு இவ பாத்தீங்கன்னா பந்து உடச்சிடுறா. அவனுக்கு பாத்தீங்கன்னா இந்த பால் எப்படிடா இப்படி போகும்னு இருக்க, அன்னைக்கு தானே நான் உன்னை பார்த்தேன், அன்னைக்கு திமிரா என்னை இடிச்சிட்டு போன பாத்தியா, அந்த திமிரு பிடிச்சவன் தானே நீ இருக்க, அட யாருங்க நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இருக்க, ஆமா எனக்கு அப்பவே தெரியும் நீயா தான் இருப்ப அப்படின்னு இருக்கும்போது அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு ஹீரோக்கு. முதல்ல இந்த பாலை உடச்சிட்டு எப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்க, முதல்ல இது எப்படி உடச்சுன்னு சொல்லு, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு எவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆகி உன்னை என்ன பண்றேன்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் ஃபேமஸே ஆக மாட்டேன்னு சொல்லியிருப்பா. ஆக்சுவலாக அவ அன்னைக்கு ஒரு விஷுவல் பார்த்துருப்பாள், அந்த ஃபேமஸாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு தான். உன் ஃப்ரெண்டு தான் பார்த்தேன்னா அந்த உலகத்தை கலக்க போறான், நீ இதே மாதிரி டம்மி பீஸாக தான் சுற்றிட்டு இருக்க போற, ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு ஒரு டீச்சராக போயிட்டு இருப்ப, ஆனால் உன்னோட விஷுவல் என்னன்னு நான் பார்க்க முடியல, ஆனால் உன்னை பார்த்தாலே தெரியுது நீ எதுக்கு உதவ மாட்டேங்கிற மாதிரி அவ ஹீரோவை கலாய்ச்சிட்டு இருக்க. கொஞ்சம் வார்த்தை அளந்து பேசுமா அப்படின்ட்டு இருக்கா. உன்கிட்ட என்னடா அளந்து பேசுறது, எப்படியோ நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், கஷ்டப்படுறதெல்லாம் அப்புறம் ஓ இஷ்டம் அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இவன் பார்த்தீங்கன்னா ஃபுல் மப்பில் ஓட்டிட்டு இருக்கான்ல, அப்படியே கார்லலாம் ஒரே ஆட்டமா பாட்டமா எலெக்ஷன்ல ஜெயிச்ச குஷியில ஓட்டிக்கிட்டு இருக்க. கரெக்டாக ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்றதுக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கான். கரெக்டாக இவனும் குடிச்சிட்டு அவன் மேலே ஏறே ஏத்து ஏத்துன்ட்டு ஃப்ரெண்டுக்கு பேச்சு மூச்சு இல்லை. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த சவுண்டு கேட்டுருது. ஏதோ ஒன்று சவுண்டு கேட்டுச்சுன்னு திரும்பி வந்து பார்த்தா தான் தெரியுது ஃப்ரெண்டு அடிபட்டு கிடக்குறான்ட்டு. அவன் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட கூட்டிட்டு போல, அவன் பாட்டு கார்ல எடுத்து எஸ் ஆயிட்டு இருக்கான். ஹீரோக்கு இப்போ வேற என்ன பண்றதுனே தெரியல, அவனை சேஸும் பண்ணிட்டு பிடிக்க முடியல. திரும்பி பார்த்தா ஃப்ரெண்டு வேற பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்துட்டு இருக்கான். ஹீரோக்கு பயமாயிடுச்சு. உடனே ஆம்புலன்ஸ்ல வர சொல்லி ஏத்துறாங்க. பட் அவன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் படுத்துட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த எலெக்ஷன்ல இடிச்சான் பார்த்தீங்களா, அவனுக்கு நான் பேச்சு மூச்சு ஒண்ணுமே இல்லை. அந்த கார் டேஷ் போர்டுல இருக்கும்ல கேமரா, அது எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் காட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கண்டுபிடிங்க, செக்யூரிட்டி கேமராவெல்லாம் செக் பண்ணுங்கன்னு இருக்க போலீஸ் அப்பெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு வேற பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பையனை நான் இடிச்சிட்டேன்ட்டு சொல்லிட்டு ஃப்ரெண்டை இடிச்சது நான் தான்ட்டு ஒருத்தன் சரண் அடைச்சிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துருப்பான்ல, அது இவன் கிடையாது, நான் நல்லா பார்த்தேங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா இல்லை நான் தான் பண்ணன்ட்டு ரொம்ப ஷோராக சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு கோவம் வந்துருச்சு. நீங்க பண்ணலன்ட்டு எனக்கு தெரியும், எதுக்கு இப்பெல்லாம் போய் பேசிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க நீங்க யாரு, இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா சட்டை பிடிச்சி சண்டை கட்டிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே சிஇஓக்கு போகுது. இந்த மாதிரி ஒரு விட்னஸாக இருக்கான், அதனால நீங்க என்ன பண்ணாலும் சரி ப்ரூஃப் பண்ண முடியாது. பத்தாதுக்கு நம்ம அமுச்சுட்டோம் ஆளு, அவன் வேற காசெல்லாம் வாங்கிக்கிறேன், எனக்கும் இந்த கேஸ்க்கும் சம்மந்தமே இல்லை, இது என்ன பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுன்னு பயந்துக்கிறாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. சிஇஓக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வாழ வழியே இல்லை. அவன் சரியான கடுப்பாயிட்டான். இந்த பக்கம் இன்னொரு 5 நிமிஷம் நின்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ, என் கண்ணு முன்னாடியே நீ கதை கிளம்பு, இனிமேல் என்னோட பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன்.
அவன் பார்த்தீங்கன்னா அசிஸ்டண்ட்டை ரூமை விட்டு வெளியே போக சொல்லிடுறான். இப்போ அவனுக்கு மண்டையை பிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. நம்ம ஹீரோயின் இருக்கால, அவள் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருப்பா, அதை நெருப்பில் பற்ற வச்சாலே போதும் இந்த மாதிரி ஹீரோயினோட ஹெல்ப் வரும்னு இருக்க இவனும் ட்ரை பண்ணி பார்க்குறான். அதே மாதிரியா பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் நம்ம ஹீரோயின் இடத்துல போயிருக்கான். இவனுக்கு என்னதான் இருந்தாலும் புதுசாக மேஜிக்காக இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்ன அதுக்குள்ளே வந்துட்டு நேற்று தான் உங்ககிட்ட கார்டு கொடுத்தேன், காசு அதிகமாக வச்சிருப்ப போலயே, செலவு பண்ண வந்துட்ட போல அப்படின்ட்டு இவ கேட்டுக்கிட்டு இருக்கா. அவன் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கணும், அதுக்கு தான் வந்தேன்ட்டு இருக்க, நான் கொஞ்ச நாள் லீவ்ல இருக்கேன், என்னால் இப்போதைக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ண முடியாதுன்ட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், நான் டபுளாக உனக்கு பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்போ என்ன மேட்ரு சொல்லு அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டா. இன்னொரு பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் உள்ள போய் பார்த்துட்டு இருக்க ஹீரோயின் உள்ள உள்ள உட்காந்துட்டு இருக்கா. என்னடா மேட்ருதுன்ட்டு ஹீரோக்கு புரியல, நீ எப்படி இங்கே வந்தன்ட்டு. ஆனால் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்ன என்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி 2 டைம் வாங்கி பல்பு வாங்கியிருக்க, அதுக்குள்ளே மறந்துட்டியான்ட்டு அவள் வம்பிழுக்கிறதுலே குறியா இருக்கா. ஆனால் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு சொடக்கு போடுவா பாருங்க. அப்போதான் இவளுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்லாம் வந்துட்டு போகும். என்னன்னா இவ பார்த்துருப்பால ஃபியூச்சர், அது ஆக்சுவலாக ஃப்ரெண்டுது, பட் அது எல்லாமே இப்போ ஹீரோ தான் மாறிக்கிட்டு இருக்கும். இவளுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது ஃபியூச்சரே மாறிடுச்சு அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஹீரோயின் இது வரைக்கும் கணிச்சதுல எதுவுமே தப்பானதில்ல, இப்போ முதல் முறையாக தப்பா இருக்கு. இவளுக்கு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்க அப்படியே நெஞ்செல்லாம் வடிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அவர் சொன்னதான் ஞாபகம் வருது, இவர் குரு சொல்லியிருப்பார்ல உன்னோட சக்தியெல்லாம் இழந்துட்டு இருக்குன்ட்டு. இவ அதை நினச்சிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. விழுகும்போது பார்த்தீங்கன்னா இவளோட 9 டெய்ல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் டக்குன்னு விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஹீரோ வேற இவரை ஷாக் அடிச்ச மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, ஹீரோயின் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்க, இவருக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே புரியல. கனவா நனவாங்கிற மாதிரி பார்த்துட்டு நீ அதை பாத்தியா அந்த மேஜிக்கல் விஷயத்தை அப்படின்ட்டு இருக்க, அதெல்லாம் மேஜிக்கல்லாம் இல்லை, அது அற்புதமான படைப்பு என்னோடது அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா போய் கதவுல முட்டிக்கிறா. ஹீரோயினை முழு பைத்தியமே ஆயிட்டா போலன்னு பார்த்துக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சரியான காண்டாயிட்டா. அட இதுவும் போயிடுச்சா, இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும்ட்டு வழியே இல்லாம கதவை ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. ஹீரோக்கு ஒரே டவுட்டு, என்னாச்சு நீ எப்படி இங்க வந்த அப்படின்ட்டு கேட்கலான்ட்டு வெளியே போறக்குள்ள ஆளக்கானோ, இவனடா மந்திரக்காரியை விட மோசமா இருப்பா போல அப்படின்ட்டு அவரு ஷாக் ஆயிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கோவத்துல ரோட்ல கிடக்கும்போது ஏதோ ஒரு குச்சி மாதிரி எடுத்துக்கிறா. அவளுக்கு சரியான கோவம் போல கடைக்கையில கிடக்கிறதுல எடுத்துட்டு அப்படியே ஏதோ ஒரு ரூம் மாட்டி இருக்கு, அங்க போயிட்டு இருக்கா கடப்பாரி எடுத்துட்டு. அங்க போன உடனே சரி நம்ம பேசணும் இப்போ நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பட் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல, உங்களை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற சிலையெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டா. பட் அப்பயும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ பாருங்க இந்த மரக்கட்டையெல்லாம் எரிக்கிற எரிக்கல நீங்க வந்தே ஆகணும்ட்டு இவ பார்த்தீங்கன்னா கேண்டில் வச்சுட்டு தூக்கி போட போயிட்டு இருக்கா. பட் கரெக்டாக அந்த கேண்டிலை பிடிச்சிடுறாங்க. வேற யாரும் இல்லை, ஹீரோயினோட குரு இருப்பார் பார்த்தீங்களா, அவங்க வந்துடுறாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி எனக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு இருக்க, நீ பண்ணதுக்கு தான் நீ பலன் அனுபவிச்சுட்டு இருக்கங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் நான் என்ன பண்ணுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் யோசிச்சு பாரு, உன்னோட சக்தியால தேவையே இல்லாம ஒரு மனுஷன் இறந்துட்டான், அதனால தான் உன்னோட சக்தி ஒவ்வொன்றா பறி போயிட்டு இருக்கு, இதை மட்டும் நீ திருத்திக்கலனா உன்னோட முழு சக்தியும் போயிடும்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. 5 நிமிஷத்துல டக்குன்னு ஹாய்னு சவுண்டு கேட்குது. திரும்பி பார்த்தா அது நம்ம ஹீரோயின். இவ ஒருத்தி பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடான்ட்டு ஹீரோ பயந்துட்டு இருக்க, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அட ஒரு நிமிஷம் இருமா, என்னோட பஸ்ஸுக்கு வேற டைம் ஆயிடுச்சுன்னு பஸ்ஸை வேற மிஸ் பண்ணிடுறாரு. ரேபிடோக்கு வேற காசுலயே இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு கதறிக்கிட்டு இருக்க, இப்போ உனக்கு வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே, அதெல்லாம் ஒரு கவலையப்படாத, உங்க வீட்டோட அட்ரஸை மட்டும் சொல்லு, நான் வாசல்ல போய் நிறுத்துறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா.
என் காசு தர போறியான் இருக்க, அதுக்கும் மேலே அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத மட்டும் செய்யின்ட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறா. பட் இவ பார்த்தீங்கன்னா நல்லா மேஜிக்கல் மாதிரி சரு சருன்னு போயிட்டு இருக்க. ஹீரோக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கு, ஐயோ இந்த மேஜிக்கெல்லாம் பண்ணுவியா நீ அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் இதுக்கு மேலேயே நான் பண்ணுவேனேன்ட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. என்னோட வீட்டுக்கு முன்னாடியே வந்து நின்றுட்டோம், ச்சே சரியான மாயக்காரி நீ, நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பெரிய வித்தக்காரியா இருப்பேன்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சும்மாப்பா, நான்லாம் காஃபி குடிக்கிறக்கே கனடா போவேன், நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கெல்லாம் நேபாள் போவேன், இதெல்லாம் என் கால் தூசிக்கு சமம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க. அப்போ இன்னொரு ரவுண்டு போகலாமா, என்ன கூட்டிட்டு போவியாங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். அவன் சிரிக்கிறதுல நம்ம ஹீரோயினுக்கு அவளுக்கே தெரியாம சிரிப்பு வந்துடுது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவனும் இல்லை இல்லை எனக்கு இன்னொரு ரவுண்டு கூட்டிட்டு போவியா இந்த ஜெர்மன் ஸ்பெயினுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் அதெல்லாம் முடியாது தானே இருக்க. அதெல்லாம் யார் சொன்னா, நான்லாம் எந்த வேணாலும் கூட்டிட்டு போவேன். ஆமாம் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், உன் ஃப்ரெண்டை ஒருத்தன் இடிச்சான்ல அவனை கண்டுபிடிக்கணும்ட்டு உனக்கு ஆசை இல்லையா என்ன, அதை நீ என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டால் நான் நிறைவேற்றி கொடுப்பேன்லங்கிற மாதிரி அவ கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஆகுது. இன்னொரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் காட்டுறாங்க. அந்த விசாரிக்கிற இடத்துக்கு சிஇஓ இருக்கான்ல அவன் வந்திருக்கான். வந்த உடனே சரி அவன் பார்த்தீங்கன்னா இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. போலீஸ் எடுத்த உடனே நச்சு நச்சுன்னு பாயிண்ட்டை பிடிச்சிடுறான். என்னன்னா இந்த செக்யூரிட்டி ஃபுட்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கிடைச்சிருக்கும், இந்த செக்யூரிட்டி ஃபுட்டேஜில் இவன் ஃபோட்டோவும் இருக்கும், அதனால இவன் தப்பிக்கவே முடியாது, பக்காவாக மாட்டிக்கிட்டான். இவனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் இருக்கிறது நம்ம ஹீரோயின் தானே, அவளை கூப்பிடலான்ட்டு அங்கே வந்து நெருப்பு பற்ற வச்சுட்டு இருக்கா. அந்த காடு எரிய மாட்டேது. இவன் 1க்கு 2 3ன்ட்டு இருக்கிற எல்லா காடையும் பற்ற வச்சிடுறா, ஒன்றுமே வேலை செய்யல. இவனுக்கு சரியான கடுப்பாயிடுது. போலீஸ் எல்லாம் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ப்ரெஸ். இவன் எதுவுமே பேசாம சைலண்டாக கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். என்ன பண்றது, எங்க அப்பங்காரங்க வேற ஆரம்பிச்சிருவானே, இப்போ என்னடா பண்றது, நேற்று நைட்டு நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டலன்ட்டு அசிஸ்டன்ட்டை கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் பக்காவா முடிச்சுட்டு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் அது என்ன வேலைன்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரேடியோ இருக்குல்ல, அது ஃப்ரீக்வன்சிலாம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. நேற்று இந்த மாதிரி சிஇஓ பண்ண கொலையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்கிற மாதிரி அவங்க பொதிச்சு வச்ச பணத்தோட பாடி கொண்டு பேசிட்டு இருக்காங்க. பண்ணதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான். நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு கேட்டுட்டு இருக்க. அவ பார்த்தீங்கன்னா கார்ல பிரேக் டயர் அழுத்தி விட்டுறா. எதுக்கு நீ இப்படிலாம் பண்ண வைக்கிற, நான் எவ்வளோ நல்லவளா இருந்தேன், ஆனா நீ எனக்கே தெரியாம நீ வில்லியாக்கிட்டலன்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன்லாம் மாற்றி விட்டுருப்பாள், அதனால தான் இவன் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருப்பான். இவன் ஜெயிச்சுட்டு குடியில போயிட்டு இருக்கும்போது தான் அந்த நம்ம ஃப்ரெண்ட் இருக்கான்ல அவனை ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பான். அதுக்கு ஒரு ஆளா சப்ஸ்டியூட்டா போட்டு ஒத்துக்க வச்சிருப்பாங்களே, அவங்கள பார்த்தீங்கன்னா நேற்று இவன் கொன்றிருப்பாங்க. ஏன்னா அவன் பொய் சாட்சி சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருப்பான்ல, அதனால ஒரு உயிரை தேவையே இல்லாமல் நீங்களாம் கொன்றிருக்கீங்களே, அதுக்காக தண்டனை வேணாமா உங்களுக்குன்ட்டு இருக்க. அவன் நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போலேருந்து நீ எதை பேசினாலும் சரி உண்மையை மட்டும்தான் பேச போற, இது வரைக்கும் நீ பண்ண எல்லா ஃப்ராடையும் நீ ஒத்துக்க போறேன்ட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா பேசவே முடியல. நீ என்ன பேசினாலும் சரி உண்மை மட்டும்தான் வரும், அதனால நீ பென்சில் திருடினா கூட நீ சொல்லிதான் ஆக போற ப்ரெஸ் முன்னாடின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்க. அவன் கார் பாட்டுக்கு போய் நிற்குது, இறங்கவே இல்லைனாலும் அவன் உடம்பு பாட்டுக்கு வெளியே வந்துட்டு வாய் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் சரி நான் தான் அவனை கொன்னேன், சப்ஸ்டியூட்டை நான் தான் கொன்னேன், ஏன்னா அவன் உண்மையை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா உளறிக்கிட்டு இருக்கான். அவன் வாயை அடைச்சாலும் சரி அவன் வாய் அவன் கண்ட்ரோல்லே இல்லை. நேற்று நைட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தான், வந்துட்டு இந்த மாதிரி பண்ண தப்பெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, தப்பு நான் பண்ணலை, இந்த பணத்தை மட்டும் கொடுத்துருங்கன்ட்டு அவன் என்கிட்ட பணம் கேட்டான். நான் தான் எனக்கு துரோகம் பண்ண பார்க்குறான்ட்டு நான் அவனை கொன்னுட்டேன், கொன்னு என்னோட அசிஸ்டண்ட்டு கொடுத்துட்டு பாடியை புதைக்க சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை கவர்மெண்ட்டுக்கு இருந்து நான் பல டேக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கேன்ட்டு இவன் பண்ணது எல்லாமே ஒவ்வொன்றா உளறிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஹீரோயின் இருக்கா பார்த்தீங்களா, அவ அவளோட சக்தியை எடை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் இவ கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டால, அதனால அவ சக்தி ஈக்குவல் ஆகிட்டே இருக்கு.
ஈக்குவலான கையோட ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஷூட் கேஸை கிஃப்டாக வாங்கி கொடுத்துட்டு என்னப்பா எப்படி இருக்கேன்ட்டு பார்க்க போயிட்டு இருக்க ஹீரோ மறுபடியும் வந்துட்டாலான்ட்டு ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட ரொம்ப காமெடியாக முடிக்கிறாங்க. அடுத்து இந்த ட்ராமாவில் இருக்கக்கூடிய இன்னொரு த்ரில்னஸ், சீரியஸ்னஸ், காமெடி, ரொமான்டிக் இதெல்லாம் பார்க்கணுன்னா நாளைக்கு இந்நேரம் கரெக்டாக வந்து பார்த்துருங்க. அடுத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் எல்லாம் மறக்காமல் பண்ணிவிடுங்க. ட்ராமாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்டில் ஒரு 2 வார்த்தை டைப் அடிச்சுட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.